அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் உங்கள் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்னைக்கு அந்த ஆங்கில புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை 12 ராசிக்கும் தரப்போகிறது, இந்தியாவுக்கு பொதுவான பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது 1/1/2024 அன்று பஞ்சமி திதி திங்கட்கிழமை கன்னியா லக்னத்தில் சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்தில் இந்த ஆங்கில புத்தாண்டு இனிதே பிறக்க போகின்றது. மகம் நட்சத்திரம்னாலே ஜகத்தை ஆழ்வாங்க அப்படின்னு ஒரு முதுமொழி இருக்கு. ரொம்ப விசேஷமான நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறதுனால 2024 அப்படிங்கிற இந்த ஆண்டு நம்முடைய இந்தியாவை ஆளுகின்ற ஒரு ஆண்டாக இருக்கும். நம்ம இஷ்டப்படி நம்ம அந்த ஆண்டை கையில் எடுத்து நமக்கான வழிமுறைகளை எடுத்து செல்ற மாதிரி எல்லாம் இருக்காது. முழுசா அந்த ஆண்டு அந்த ஆண்டு எப்படி போகிறது அப்படிங்கிறது இந்த ஆண்டோட கையில தான் இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா இது ஒரு மாற்றத்திற்கான ஆண்டு. இந்த ஆண்டோட மிக முக்கியமான குறிக்கோள், லட்சியம் இதெல்லாம் சொல்லணும்னா மாற்றம். மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இது மாற்றத்திற்கான மிக அற்புதமான ஆண்டாக இருக்க போகின்றது. ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பாக மகர ராசியில சனி பகவானும் புளூட்டோ கிரகமும் இணைந்து கடந்த பல வருடங்களாக, அதாவது ஒரு 3-4 வருடங்களாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றது. பொதுவாக புளூட்டோ கிரகம் ஒரு ராசியில 30லேருந்து 35 வருஷம் வரைக்கும் சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் அந்த மகர ராசியில ஒரு 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்வார். மகர ராசிங்கிறது நம்ம இந்தியாவோட ராசி. ஆகவே இந்தியாவோட ராசியில புளூட்டோ கிரகமும் சனி கிரகமும் இணைந்து இருக்குமேயானால் அது மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்துகின்ற ஆண்டாகத்தான் இருக்கும். அதுவும் குறிப்பாக ஜனவரி மாதம் 17ஆம் தேதி 2023 திருக்கணிதப்படி சனி பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாகிறார். அதுக்கப்புறம் அதிசாரமா வக்கரமா அவர் மகரத்திலும் கும்பத்திலுமாக சஞ்சாரம் செய்து பலன்களை தந்து கொண்டிருக்கின்றார். திருநள்ளாறு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி 2023 சனி பகவான் பயிற்சியாகி மகரத்திலேருந்து கும்பத்துக்கு போறார். ஆகவே இந்த புளூட்டோவும் சனி பகவானும் பிரிகின்ற இந்த வேலை அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை தருகின்ற வேலையா இருக்கும்.
உதாரணமாக முன்னாடியெல்லாம் நம்ம உலகத்தில் பார்த்தோம்னா அடிமைகளை விலைக்கு வாங்கி அவங்கள கொத்தடிமைகளாக வீட்டில் வேலை வாங்கிட்டு இருக்கிற ஒரு காலம் இருந்தது. இந்த அடிமை கொத்தடிமை போன்ற விஷயங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டது இந்த மாதிரி சனியும் புளூட்டோவும் ஒரே ராசியில சஞ்சாரம் செய்து பிரிவின்ற அந்த வேலை தான். புராட்டஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு பிரிவு கிறிஸ்தவர்களிடம் இருக்கின்றது. அந்த புராட்டஸ்டன்ட் வருவதற்கான காலமும் இது மாதிரி ஒரு ராசியில புளூட்டோவும் சனியும் இருந்து பிரிந்து சென்ற காலம்தான். அப்போ எந்த நாட்டுக்கு உரிய ராசியில அந்த புளூட்டோவும் சனியும் சஞ்சாரம் செய்து பிரிகின்றார்களோ அந்த நாட்டுக்கான பலன்களை அவர்கள் தருவார்கள். அப்படி பார்க்குறப்போ மகர ராசிங்கிறது இந்தியாவோட ராசி. இந்தியா ராசியிலேருந்து சனி பகவான் பிரிஞ்சு புளூட்டோலேருந்து பிரிஞ்சு வெளியில போறார் கும்பத்துக்கு. ஆகவே இந்தியாவுக்கான பலன்கள் மாற்றத்தை தருகின்ற மிகப்பெரிய ஒரு பலனாக இருக்கும். நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 6 மாதமாக உலக அளவில் பெண்கள், இந்தியாவின் பெண்கள் உச்ச பதவிகளை பெற்ற வரலாறுகளை பார்க்கலாம். இனி வருகின்ற காலம் கூட இந்த மாதிரி பெண்கள் மிகப்பெரிய முக்கியமான பொறுப்புகள்ல அமர்கின்ற ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். எப்பெல்லாம் இந்த மாதிரி ஒரு புளூட்டோவும் சனியும் சேர்ந்திருந்து பிரிந்து செல்லுகின்றார்களோ அப்பெல்லாம் ஒரு புரட்சி வெடிக்கும். அப்போ ஏதாவது ஒரு மிகப்பெரிய கொடுமைகள் அகன்று நன்மைகள் நாட்டுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு 30 வருஷமும், அதாவது இனி இந்த சனியும் அந்த புளூட்டோவும் சந்திப்பதற்கான வருடங்கள் அப்படின்னா திரும்ப ஒரு அந்த சனீஸ்வர பகவான் கும்பத்திலோ மீனத்திலோ திரும்பவும் சந்திக்க வேண்டி வரும். அப்பவும் கூட அது இந்தியாவோட ராசியா இருக்காது. அதனால இந்த காலகட்டம் இந்தியாவோட இந்த ராசி இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்தியாவுக்கு தரப்போறது. அதுதான் 2024 பலாபலன்களாக இருக்கும். இயற்கை சீற்றம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். குறிப்பாக தென்னிந்திய பகுதிகள் எல்லாமே எதிர்பாராத மிகப்பெரிய வெள்ளம், வெயில், எல்லா விஷயங்களிலுமே சீதோஷ நிலை அல்லது தட்பவெட்ப நிலையில் மாறுதல்கள் மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை தருகின்ற அமைப்பாக இருக்கும். தண்ணி கேட்கும்போது தண்ணி கிடைக்காது, ஆனால் வெள்ளமாக தண்ணி வரும்போது தண்ணி வேண்டான்னு சொல்லுவோம். அதுதான் நிலைமையா இருக்கும். அது மாத்திரம் இல்லை, மாறுதல் அப்படின்னு சொன்னோம். அப்போ தென்னிந்தியில எடுத்துட்டாலும் சரி, இந்தியாவில் எந்த பகுதியில் எடுத்துட்டாலும் எங்கெல்லாம் குளிர் அதிகமாக இருக்கும்னு நம்ம நினைப்போமோ அல்லது குளிர் பகுதி அப்படின்னு நம்ம குறிப்பிட்டிருக்கிற இடங்களுக்கெல்லாம் குளிர் மிதமாக இருக்கும். இது குளிராத ஒரு பகுதின்னு நினைச்சிட்டு இருக்கிற பகுதியிலெல்லாம் குளிர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உதாரணமாக சென்னையில் குளிர் இந்த வருடம் அதிகமாக இருக்கின்ற ஒரு தன்மையை பார்க்கலாம். அதுக்கு மழையும் ஒரு காரணமாக இருந்தாலும் குளிரின் அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நம்ம அண்டை நாடுகள் மூலமாக ஏதாவது போர் மேகங்கள், போர் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை.
போருக்கான ஏதாவது முகாந்திரம் ஏற்பட்டு அது கடைசியில் பேச்சுவார்த்தையில் சரி செய்யப்படும். ஆகவே ஒரு விதமான பதட்டமான எல்லை பகுதியில் பதட்டம் எப்பவுமே இருந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அரசியல் தட்பவெப்பங்கள் கூட அப்பப்போ ரொம்ப பாதிப்பாகவும் அதே நேரத்தில் ரொம்ப கொந்தளிப்பாகவும் இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இது அமையும். எதிரிக்கு எதிரி நண்பன்னு சொல்லுவோம். ஆனால் அரசியலில் எதிரி நண்பர் இதெல்லாம் கிடையாதுங்கிற ஒரு தாத்பரியம் இருக்கு. அந்த வகையில் எதிர்பாராதவர்கள் சேருகின்ற ஒரு மிகப்பெரிய மாறுதலை இந்த வருஷம் சந்திக்க போகிறோம். அதுக்கப்புறம் அந்த ஒரு புதிய நோய், கண்ணு சம்பந்தமாக ஏதாவது ஒரு நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எப்படி நமக்கு கொரோனா மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தந்து மக்களை முடக்கி போட்டதோ அதை மாதிரி கண்ணு சம்பந்தமாக ஏதாவது ஒரு சின்ன இனம் தெரியாத ஒரு நோய் பரவி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மக்களுக்கு இருக்கிற மாதிரியே ஜீவராசிகளுக்கும் கால்நடைகளுக்கும் விஷ ஜுரங்கிற மாதிரி ஒரு ஜுரம் வந்து மிகப்பெரிய பாதிப்பை தரக்கூடும். இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் மக்கள் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பிலேயே இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏதோ நிம்மதி இல்லாத ஒரு காலகட்டமாக இந்த 2024 நகர்ந்து செல்லும். அதுவும் குறிப்பாக அந்த குரு பகவான் ஏப்ரல் மேல வந்து மேஷத்திலேருந்து ரிஷபராசிக்கு மாறுற வரைக்கும் பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நம்ம ஒன்று நினைக்க அது ஒன்று நடக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த தொழில்நுட்பம், கணினி சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பம் மிகப்பெரிய மேன்மையை இந்த காலத்தில் அடையும், உச்சத்தை அடைகின்ற காலமாக இருக்கும். கணினி சார்ந்த படிப்புகள் அமோகமாக மக்களால் வரவேற்கப்படும். எப்பெல்லாம் ஒரு விஷயத்துல வளர்ச்சி இருக்கோ அப்போ அந்த விஷயத்துல பின்னாடி ஏதாவது பாதிப்புகளும் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி சைபர் கிரைம் அதிகரிக்கின்ற காலகட்டமாக இருக்கும். மோசடி பேர்வழிகள் புதுசு புதுசாக ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சு அதன் மூலமாக மக்களை ஏமாற்றுகின்ற காலமாக இருக்கும். பொதுவாக நம்ம ஏமாறும் போது தானே சில விஷயங்களை கற்றுக்கிறோம், எப்படி ஏமாறக்கூடாதுன்னு. ஆகவே புதிய புதிய கண்டுபிடிப்புகளுக்கு இந்த காலகட்டம் மிக அற்புதமாக இருக்கும். குறிப்பாக கணினி சார்ந்த துறைகள் உச்சத்தை தொடுகின்ற மேன்மையை பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இதெல்லாம் கூட கணினினால பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை தருகின்ற வகையில் பல துறைகளுக்குள்ள அந்த கணினி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். தொடர்ந்து நம்ம விவசாயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப அமோகமாக இருக்கும். ஆனாலும் நமக்கு மனுஷங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் இருக்கிற மாதிரியே அந்த பயிர்களுக்கும் ஏதாவது நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான புதிய மருந்து கண்டுபிடிக்கின்ற காலகட்டமாக இருக்கும். குறிப்பாக மருத்துவத்துறையின் மிகப்பெரிய அறுவடையை இந்த வருஷம் நம்ம பார்க்கலாம். பல விஷயங்களுக்கு அவங்க வந்து முன்னுதாரணமாக இருப்பார்கள். பல விஷயங்கள் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
மக்கள் நட்பாக வாழ்வதை விட்டுவிட்டு எதிரிகளாக வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். யாருக்கு யார் எதிரின்னே தெரியாத ஒரு கட்டம். எனக்கு பிடிச்சவங்க இவங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க இவங்க, ஆகவே நம்ம ரெண்டு பேரும் எதிரிங்கிற மாதிரி சம்பந்தமே இல்லாமல் யாருக்காகவோ கண்ணுக்கு தெரியாத யாருக்காகவோ இவர்கள் சண்டை போட்டுக் கொள்கின்ற, தினசரி பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு அதிசயம் நடக்கும். இதெல்லாம் மக்களுக்கு புரியறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். இந்த 2024 முழுவதுமாகவே ஒரு குழப்பமான ஆண்டாகத்தான் இருக்கும். எப்பவுமே நம்ம ஒரு மாற்றம் ஏற்படுகிறதுனா அதுக்கு முன்னாடி மிகப்பெரிய குழப்பம் இருக்கணும். ஆகவே குழப்பத்துக்கு பிறகு அந்த குழப்பத்துக்கு விடையாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கின்ற ஆண்டாக இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி மாற்றம் ஒன்றுதான், மாற்றம் இல்லாதன்போம். அந்த மாதிரி நிறைய மாற்றங்களை சந்திக்கின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். எது எப்படியானாலும் மக்கள் மிகப்பெரிய பாதிப்பை பெற்றாலும் முடிவில் சுபம், சினிமாவில் சுபம்னு போட்டு நல்ல சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படுத்துகிற மாதிரி இந்த 2024 இறுதி சில மாதங்களில் ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ்டாக மக்கள் சந்தோஷமாக இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆகவே இந்த 2024 மக்கள் எல்லாம் பெற்று எல்லா வகையிலும் முன்னேற்றங்களை அடைவதற்கு இறைவனை பிரார்த்திக்கின்றேன். ஒவ்வொரு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறதுங்கிறத பார்க்கலாம். அன்பிற்கினிய மகர ராசி என்பர்களே, உங்கள் அனைவருக்கும் 2024 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்க ராசிக்கு, அதாவது மகர ராசிக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கிடைக்க போறது, இதெல்லாம் தான் பார்க்க போறோம். இதுவரைக்கும் மகர ராசியில ஜென்ம ராசியில சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த சனி பகவான் மகர ராசிக்கு ரெண்டாவது இடத்துக்கு போறார். தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்துக்கு போறது. சனி ஆட்சியை தன்னோட சொந்த வீட்டில தான் இருக்க போறார் கும்பராசியில. மூன்றாவது வீட்டு, அதாவது சகோதரஸ்தானம், முயற்சி ஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற மூன்றாவது இடத்துக்கு ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். நாலாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற சுகஸ்தானத்துல குரு பகவான் 4 மாசம் வரைக்கும் இருக்க போறார். அப்புறம் 8 மாசங்கள் ஐந்தாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கிறார். கேது பகவானை எடுத்துட்டீங்கன்னா ஒன்பதாவது இடத்துல இருந்து பலாபலன்களை தர இருக்கிறார். இந்த அமைப்பெல்லாம் எப்படிப்பட்ட பலனை மகர ராசிக்கு தரப்போறது, மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட யோகமான பலன்களை பெறப்போறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல ரெண்டாவது வீட்டுக்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்யறது நல்ல பலனா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. சனியை பொறுத்தவரை ரெண்டு விஷயங்கள். மகர ராசி சனியோட வீடு தான். சனியோட வீட்டுக்கு ரெண்டாவது வீடு சனியோட வீடு தான். அதனால கொஞ்சம் சுமாரான பாதிப்பை தருவார். ஆனா மகர ராசிக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் ஜென்ம ராசியில இருந்த சனி பகவான் இப்போ பாத சனிக்கு போறார். அப்போ ஓரளவுக்கு இதுவரைக்கும் பட்ட கஷ்டத்தோடு ஓரளவுக்கு சுமாரான பலன்களை பெறப்போகிறார்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வீடுங்கிறது நேத்திரஸ்தானம். கண்ணு சம்பந்தமாக ஏதாவது ஒரு சிகிச்சை எடுக்க வேண்டியது மகர ராசி என்பவர்களுக்கு வரும். குறிப்பாக சில பேருக்கு வயசு வித்தியாசம், அதாவது ஒவ்வொரு வயசுக்கும் இந்த பலாபலன்கள் மாறும். கொஞ்சம் 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக ஏதாவது கண்ணில் அறுவை சிகிச்சை செய்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். சிகிச்சை அப்படிங்கிறது நல்லது தான், நம்ம கண்ணு சரி பண்ணிக்கிறோம்னு அர்த்தம். ஆனால் கண்ணில் பிரச்சனை வந்தால் தானே அந்த சிகிச்சையை பண்ணுவோம். எப்பவுமே சனி பகவான் ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதுக்கு ஒரு தீர்வை கொடுப்பார். அந்த வகையில் இது வரைக்கும் நம்ம கண்ணு மங்கி இருந்த ஒரு சூழ்நிலை நமக்கு தெரியாமையே கூட இருந்திருக்கும். ஆனால் ஒரு கட்டத்தில் அதோட தீவிரம் புரிய தொடங்கி அறுவை சிகிச்சை செய்து அதை சரி செய்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே நேரத்தில் ரெண்டாவது வீட்டில் சனி பகவான் இருக்கும்போது கொஞ்சம் எதிரிகளோட தொல்லை இருக்கும். நம்ம பேசுகிற பேச்சு சில பேருக்கு பிடிக்காம போகலாம். குடும்பத்தில் லேசா கருத்து வேறுபாடுகள் அங்கங்க முளைக்கக்கூடும். பண வரவு அப்படிங்கிறது நம்ம நினைச்ச உடனே நடக்காது. நமக்கு வர வேண்டிய பணமே தாமதமாக தான் வரும். ஒரு மாசத்துல வர வேண்டியது 2 மாசம் 3 மாசம் இழுத்தடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு பகவான் மூன்றாவது இடம். ராகு கேதுவுக்கு 3, 6, 11 ஆகிய இடங்கள் சிறப்பானது. அந்த வகையில மூணாவது இடத்துல முயற்சி ஸ்தானத்துல தொலை தொடர்பு பற்றி சொல்லுகின்ற இடத்துல ராகு இருக்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். வெளிநாட்டு கம்பெனியில வேலை பார்க்குறவங்களுக்கு அல்லது வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் சில அதிர்ஷ்டமான பலாபலன்கள் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறவங்க அல்லது ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுறவங்களுக்கு நல்ல யோகமான பலன்கள் கிடைக்கும். மாணவர்கள்னு எடுத்துட்டீங்கன்னா தொலைத்தொடர்பு பற்றி அல்லது கம்ப்யூட்டர் பற்றி, ஐடி பற்றி அது சார்ந்த படிப்புகளை படிக்கின்றவர்களுக்கு யோகமான காலமாக இருக்கும். அவங்க தேர்ந்தெடுத்த அந்த பாடப்பிரிவின் அடிப்படையில் அவங்களுக்கு உடனே வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பொதுவாக ராகு கேது எந்த இடத்துல இருந்தாலும் நான் அதிகப்படியான கெடுபலன்களை தரக்கூடியவர். அவர் நல்ல இடத்துல நல்ல பலனை தர்றது ரொம்ப ரெட்டிப்பான சந்தோஷம்தான். சகோதரர்களுக்கு அவர்களுடைய அனுசரணையான ஆதரவான விஷயங்களினால் சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். இந்த நேரத்தில் நம்ம யோசிச்சு பார்த்தா மூணாவது வீட்டில் இருக்கிற அந்த ராகு பகவான் மாணவர்களுக்கு சிறப்பான பாடங்களை அல்லது படிக்கின்ற ஒரு முயற்சியை நம்ம படிக்கணுங்கிற ஒரு உந்துதலை ஏற்படுத்துவார். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். வியாபாரம் செய்கிறவங்க, குறிப்பாக கலைத்துறையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றவர்களுக்கு சிறப்பான காலமாக இது அமையும். அரசியல்வாதிகள் நல்லா எதிர்பாராத பண வரவுகளை பெறுகின்ற சூழ்நிலை ஏற்படும். கலைஞர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று அவர்களுடைய பெயர் புகழை இருக்கிக் கொள்ளுகின்ற ஒரு தன்மை ஏற்படும். விவசாயிகள் சிறப்பான ஒரு எதிர்காலம் இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் சிறப்பாக இருக்கும்.
ராகுவை தொடர்ந்து குரு பகவான் மகர ராசிக்கு 4வது இடத்துல உட்கார்ந்திருக்கார். சில காலங்கள் 4வது இடத்துல இருந்து சுகஸ்தானத்துல சுமாரான பலன்களை தருவார். அப்புறம் கடைசியில 7 மாதங்கள் 5வது இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்துல இருந்து நல்ல பலன்களை மகர ராசி என்பவர்களுக்கு தருவார். முதல் 4 மாசம் இந்த குரு பகவான் 4வது இடம். பொதுவாக குரு பகவானுக்கு 3, 4 ஆகிய இடங்கள் சிறப்பான பலனை தரும்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நன்மைகளை தந்தாலும் நிறைய விஷயங்களை யோசிக்க வைப்பார். இது தேவையா, இந்த செலவு செய்யணுமா, இந்த மாதிரி ஒரு உல்லாச பயணம் தேவையா, பணம் விரயமாச்சே, நமக்கு புத்தி சொல்ற மாதிரி இருந்தாலும் நம்ம நிறைய சந்தர்ப்பங்கள் சந்தோஷமான சூழ்நிலைகளை இழந்து விடுவோம். ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலாம்னா அது 5 ஸ்டார் ஹோட்டலா இல்லை சாதாரண ஹோட்டலா அல்லது டீ கடையா அப்படிங்கிற தீர்மானம் குழப்பங்களை ஏற்படுத்துவார். வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் பணத்தை இறுக்கி பிடிக்கிற ஒரு தன்மையை ஏற்படுத்துவார். பொதுவாகவே 4வது இடம் சுகஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்தோஷ குறைபாடுகள் இருக்கும். முடிவுல நல்லா இருந்தாலும் நம்ம அனுபவிக்க வேண்டிய சில விஷயங்களை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி விடுவார். ஏதோ ஒரு மனசுக்குள்ள ஒரு குடைச்சல், இது நல்லா இருக்குமா, இது பண்ணா சரியா அப்படிங்கிற சந்தேகங்களை அடிக்கடி கிளப்பி நம்ம பரிபூரணமாக ஒரு விஷயத்துல இறங்க முடியாம செஞ்சிருவார். குறிப்பா தாயார் விஷயத்துல அவங்களுக்கு கொடுத்து வந்த மருத்துவத்தினால் அவங்க நல்ல பூரண குணமடைந்து சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி வீடு வாசல் போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் இழுபறிகள் இருக்கும். 2 வருஷத்துல கட்டித்தரேன்னு சொன்ன வீடு 3 வருஷம் ஆகி முடியாம அரைகுறையா நிற்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். கொஞ்சம் பணம் தேவையா இருக்கும், இன்னும் கொஞ்சம் பணம் வேணும் அப்படின்னு கேட்கிற ஒரு சூழ்நிலையா இருக்கும். பொதுவாகவே 4வது வீட்டுல குரு பகவான் மிகப்பெரிய நல்ல பலனை தரப்போறதில்லை. அப்புறம் கடைசியில ஒரு 5 மாசம் மகர ராசிக்கு 5வது இடத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வருவார். கடந்த 4 மாசமா எவ்வளவோ முட்டி மோதி பார்த்தோம், திருமணமே நடக்கல அப்படின்னு வருத்தப்படுற மகர ராசி என்பவர்களுக்கு அந்த கடைசி 7 மாசத்துல திருமணம் அவசர அவசரமாக வேக வேகமாக நடந்தேறும். பலருக்கு காதலர்கள் கிடைக்கக்கூடிய அல்லது காதலிக்கின்ற வாய்ப்பு ஏற்படும். அல்லது சில பேருக்கு காதலித்துக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு அதை திருமணத்துல முடிகிற மாதிரியான சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும். புத்திர பாக்கியம் ஏற்படும். கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆச்சே குழந்தையே இல்லைன்னு வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். நல்ல காலம் மகர ராசி என்பவர்களுக்கு குரு பகவான் 5வது இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாம். சொந்தக்காரங்க மூலமா ஏதாவது ஒரு பண வரவு இருக்கும். தூரத்து சொந்தம் நமக்கு ஏதாவது பூர்வீக சொத்து தருகின்ற வாய்ப்பு கூட கிடைக்கும். பல சமயங்கள்ல நம்ம போன ஜென்மத்துல பண்ண நல்ல காரியங்களின் அதிர்ஷ்டமாக இந்த ஜென்மத்துல சில விஷயங்கள் தானாகவே நமக்கு சாதகமாக நடந்தேறும்.
இது நிச்சயம் நடக்கவே நடக்காதுன்னு நினைக்கும் போது ஒரு திருப்பு முனையாக ஏதாவது ஒரு விதத்தில் அந்த விஷயம் நமக்கு சாதகமாக முடியும். ஆகவே இந்த குரு பகவான் ஐந்தாவது வீட்டில் இருக்கும்போது நிச்சயமாக மகர ராசி என்பவர்களுக்கு சிறப்பான பலன்களை கிடைக்கும். ஆனால் அதே குரு பகவான் தன்னுடைய ஏழாவது பார்வையாக லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால பணவரவும் அதிகமாக இருக்கும். அடுத்து கேது பகவான் ஒன்பதாவது இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பொதுவாக ஒன்பதாவது இடம் என்பது உயர்கல்வி பற்றி சொல்லுகின்ற இடம். அதனால கேது எங்கெல்லாம் உட்கார்ந்துருக்காரோ அந்த ராசிக்குரிய காரகத்துவை ஏதாவது ஒரு வகையில் ஸ்பீட் பிரேக்கர் மூலமாக தடுத்து நிறுத்துகின்றவராக இருப்பார். அந்த விஷயத்துல உயர்கல்விக்காக ஏதாவது ஒரு வகையில முயற்சி செய்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு ஒரு தடை ஏற்படும். தந்தையாருடனான கருத்து வேறுபாடுகள் லேசா தலை தூக்க ஆரம்பிக்கும். வேலைக்கு போ அப்படின்னு சொல்லும் போது நான் இல்லை தொழில் தான் பண்ண போறேன்னு முரண்டு பிடிக்கின்ற ஒரு தன்மை கூட இருக்கும். பொதுவாக உயர்கல்விக்காக நம்ம வெளிநாடு சென்று படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். அதுக்காக ஸ்காலர்ஷிப் போன்ற முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்வோம். அதெல்லாம் உடனே கைகூடாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதில் ஒரு தேக்கம், ஒரு தாமதம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பொதுவாக ஒன்பதாவது இடத்துல கேது பகவான் மிகப்பெரிய நன்மைகளை தரப்போறதில்லை. இருந்தாலும் மாணவர்களுக்கு அந்த படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு தடங்கள், ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி எதையாவது ஒரு இடையூறு தந்து கொண்டே இருப்பார். பண கஷ்டத்தோ மன கஷ்டமோ அல்லது நம்ம எதிர்பார்த்த பாடப்பிரிவு கிடைக்காத ஒரு சூழ்நிலையோ தருவார். மற்றபடி குரு மற்றும் ராகு பகவான் மகர ராசி என்பவர்களுக்கு நல்ல பலனை தரப்போறார். அதனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராசியாதிபதி சனி பகவான் ரெண்டாவது வீட்டில் இருந்தாலும் மிகப்பெரிய பாதிப்பை எல்லாம் தரமாட்டார். அதனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மொத்தத்தில் அற்புதமான ஆண்டாக இருக்க போகிறது. நன்றி, வணக்கம்.